வணக்கம். சத்யமித்ரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. திருச்சி கொள்ளிடம் ஆற்றின் நடுவே இருந்த மின் கோபுரங்கள் நேற்று நள்ளிரவு ஆற்றுக்குள் சரிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக உயிர் சேதம் ஏதும் இல்லை. மேலும் இரண்டாவது ஓர் உயர் அழுத்த மின் கோபுரமும் கொள்ளிடம் ஆற்றில் சரிந்து விழுந்துள்ளது. மின் கோபுரம் சரிந்து விழுந்ததாலும் மின்கம்பி அறுந்து விழுந்ததாலும் விபத்து ஏற்படும் என்ற அச்சத்தின் காரணமாக விபத்தை தடுக்கும் நோக்கத்துடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திருச்சி கொள்ளிடம் ஆற்றின் தென்கரையில் உள்ள திருவானைக்காவல் பகுதியையும் வடகரையில் உள்ள நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியையும் இணைக்கும் திருச்சி கொள்ளிடம் ஆற்று நேப்பியர் வடிவ மேம்பாலத்தில் போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஆற்று கரையோர கிராமங்களில் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்ததை ஒட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் பகுதிக்கு உட்பட்ட அளக்குடி கிராமத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கொள்ளிடம் ஆற்று பக்கவாட்டு கரையின் உறுதித்தன்மையினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து வெள்ளை மணல், முதலைமேடு திட்டு, நாதல் படுகை ஆகிய கிராமத்தில் கொள்ளிடம் ஆற்று கரையோர பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு காவேரி வடிநில பகுதிகளில் தண்ணீர் திறந்துவிடும் போது ஆறுகள், கால்வாய்கள் மற்றும் இதர நீர்நிலைகளில் பொதுமக்கள் யாரும் குளிக்கவோ, நீச்சல் செய்யவோ, மீன்பிடி தொழிலில் ஈடுபடுதலோ அல்லது மற்ற பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் எனவும், பொதுமக்கள் தங்களது அத்தியாவசிய உடைமைகள், கல்விச் சான்றிதழ்களை, முக்கியமான ஆவணங்களையும் பாதுகாப்பான இடங்களில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாரும் ஆபத்து ஏற்படக்கூடிய இடங்களில் நின்று செல்ஃபி எடுக்க வேண்டாம் என்றும், தண்ணீர் அதிகமாக வரும் பட்சத்தில் மாவட்ட நிர்வாகம் மூலம் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களில் தங்க வேண்டும் என்றும், கால்நடைகளை நீர்நிலைகளில் கடந்து செல்லும் போது கவனமுடன் அழைத்துச் செல்லுமாறும் பொதுமக்களிடம் அறிவுறுத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காடு காவல் நிலையத்தில் பணியாற்றி வருபவர் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் கணேசன். இவர் வீட்டில் இருந்தபோது வியாழக்கிழமை இரவு மர்ம நபர் ஒருவர் எஸ்எஸ்ஐ கணேசன் வீட்டின் முன்பு மூன்று பெட்ரோல் குண்டுகள் வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்த பெட்ரோல் குண்டுவீச்சில் எஸ்எஸ்ஐ கணேசன் கால்களில் தீக்காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்தவர்கள் எஸ்எஸ்ஐ கணேசனை மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் முன்விரோதம் காரணமாக இந்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதா, வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தஞ்சை மறைமாவட்டம் ஆதனூர் பங்கு புனித அன்னாள் தேவாலய ஆண்டு பெருந்திருவிழா நடைபெற்றது. கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த பெரும் திருவிழா எட்டு நாட்கள் நவநாள் ஜெபம் மற்றும் திருப்பலியுடன் நடைபெற்றது. ஒன்பதாவது நாள் மேளதாளங்கள் முழங்க முக்கிய வீதிகளின் வழியாக கொடிபவனி நடைபெற்று தேவாலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து பெரும் திருவிழா கூட்டு திருப்பலி நடைபெற்றது. ஆதனூர் பங்கு தந்தை அருட்திரு கே எம் ஆரோக்கியசாமி துரை அடிகளார், தஞ்சை அண்ணாநகர் பங்கு தந்தை அருட்திரு செபஸ்டின் பெரியகண்ணன் அடிகளார், மன்னார்குடி பங்கு தந்தை அருட்திரு செபாஸ்டின் அடிகளார் ஆகியோரின் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியில் புனித அன்னாளின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறி திருப்பலியை நிறைவேற்றினர். தொடர்ந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட இறை மக்கள் அனைவருக்கும் அன்பின் விருந்து வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு பத்து மணி அளவில் பங்கு தந்தை அருட்திரு ஆரோக்கியசாமி துரை அடிகளார் ஐந்து திருத்தேர்களை மந்திரித்து புனிதம் செய்தார். தொடர்ந்து முக்கிய வீதிகளின் வழியாக புனித சம்மனசு, புனித வனத்து சின்னப்பர், புனித சவாரியார், புனித அன்னாள், புனித மாதா ஆகிய உருவங்கள் தாங்கிய ஐந்து திருத்தேர்கள் மேளதாளங்கள் வான வேடிக்கையுடன் முக்கிய வீதிகளின் வழியாக பவனியாக தேவாலயத்தை வந்தடைந்தது. மறுநாள் காலை கொடி இறக்கத்துடன் ஆண்டு விழா இனிதே நிறைவுற்றது. விழாவில் அருட்கன்னியர்கள், ஆதனூர், பேராவூரணி, ஊமத்தநாடு கிராமங்களைச் சேர்ந்த இறைமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவிழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் சபை பொருளாளர் அன்பானந்தம் நன்றி கூறினார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். கர்நாடகாவில் கடந்த சில தினங்களாக பலத்த கனமழை பெய்து வருகிறது. இதனை அடுத்து ஒகேனக்கல் மற்றும் காவிரி ஆற்றில் ஒன்றரை லட்சம் கன அடிக்கு மேல் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் மேட்டூர் மற்றும் சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர் மாவட்டத்தை சேர்ந்த கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் குடிநீர் தேவைக்காகவும் பாசன வசதிக்காகவும் பனிரெண்டாயிரம் கன அடி வீதம் திறந்துவிடப்படுகிறது. இன்னும் சில நாட்களில் மேட்டூர் அணை முழு கொள்ளளவு எட்டும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் கிழக்கு மற்றும் மேற்கு வாய்க்காலில் விவசாயம் மற்றும் நிலத்தடி நீர் தேவைக்காக தண்ணீர் திறக்கப்படுகிறது. கரையோர மக்கள் பாதுகாப்பு கருதி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் திரு உமா அவர்கள் நேரில் பொதுமக்களை சந்தித்து அவர்களின் பாதுகாப்பு குறித்தும் அவர்களை தங்க வைப்பது குறித்தும் தாசில்தாரிடமும் கேட்டு ஏற்பாடுகளுக்கு வழிவகை செய்தார். மேலும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன் அவர்களும் நாமக்கல் மாவட்ட கரையோர மக்களை பார்ப்பதற்காக குமாரபாளையம் நகராட்சி பகுதியில் தாழ்வான பகுதிகளில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு பாதுகாப்புக்கு தேவையான வழிவகைகளையும் காவல்துறைகளை பின்பற்ற வேண்டியது பற்றியும் கலந்து ஆலோசனை செய்தார். இவருடன் குமாரபாளையம் காவல்துறை ஆய்வாளர் திரு ராமகிருஷ்ணன் அவர்களும் காவலர்களும் உடன் இருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் என் வெங்கடேஷ்.
திருப்பூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் ரோட்டோரமாக கடைகள் வைத்திருக்கும் வியாபாரிகளுக்கு பயிற்சி மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா திருப்பூர் பல்லடம் ரோட்டில் நடைபெற்றது. இதற்கு திருப்பூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அதிகாரி டாக்டர் விஜய லலிதாம்பிகை தலைமை தாங்கினார். கடந்த இரண்டு நாட்களாக திருப்பூர் மற்றும் பல்லடம் பகுதிகளைச் சேர்ந்த ஐநூறு ரோட்டோர வியாபாரிகளுக்கு பயிற்சிகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. முதற்கட்டமாக திருப்பூரில் நூறு பேருக்கு இந்த பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியின் போது உணவு பாதுகாப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் உணவு விற்பனையில் ஈடுபடுபவர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் மற்றும் அணிந்திருக்க வேண்டிய உடைகள் குறித்தும் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இது தவிர உணவு பாதுகாப்புத்துறை சட்டங்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. முடிவில் உணவு விற்பனையில் ஈடுபடுகிறவர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்களும் பயிற்சிகளும் வழங்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். இந்திய வளர்ச்சி இயக்கம் சார்பாக இருளர் காலனியில் வசிக்கும் மாணவிக்கு மேல் படிப்புக்கான கல்வி உதவி வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுகா கிருஷ்ணாபுரம் இருளர் காலனியில் வசிக்கும் சுரேஷ் ஜெயந்தி தம்பதியரின் மகள் கிருஷ்ணவேணி. இவர் பனிரெண்டாம் வகுப்பில் முன்னூற்று நாற்பது மதிப்பெண் எடுத்த நிலையில் மேல் படிப்புக்காக கல்லூரிக்கு போக வேண்டாம் என்று பெற்றோர்கள் வற்புறுத்திய நிலையில் இந்தியா வளர்ச்சி இயக்கத்தின் சார்பாக திருமதி நாகஜோதி மற்றும் திருமதி வனிதா ஆகியோர் இணைந்து கிருஷ்ணவேணியின் பெற்றோர்களுடன் கலந்து பேசி அருகில் இருக்கும் திருத்தணி கல்லூரியில் சேர்த்தனர். மேலும் அவருக்கு மேல் படிப்பிற்காக இந்தியா வளர்ச்சி இயக்கத்தின் மூலம் அனைத்து உதவிகளும் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இருளர் காலனியில் முதல் பட்டதாரி பெண் என்ற பெருமையை கிருஷ்ணவேணி பெறுகிறார். மேலும் இப்பகுதி கிராமத்து மக்கள் அனைவரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.
என் பேர் கிருஷ்ணம்மா. நான் வந்து கிருஷ்ணாபுரத்தில் இருக்கேன். நான் ப்ளஸ் டூவில் வந்து முந்நூற்றி நாற்பது மார்க் எடுத்தேன். இப்போ நான் காலேஜ் போய் ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கு எனக்கு வனிதா மேமும் நாகஜோதி மேம் தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. படிக்க சொல்லி அவங்க தான் மோட்டிவேஷனும் பண்ணாங்க. இந்த மாதிரி நான் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து இதுவாகிடுச்சி. தளபதி காலேஜ்லேயும் கவர்மெண்ட் காலேஜ்லேயும் போயிட்டு எனக்கு அப்ளிகேஷன் போட்டாங்க. இப்போ நான் கவர்மெ கவர்மெண்ட் காலேஜில் தான் படிக்கிறேன். பிஏ தமிழ் வந்து படிக்க போகிறேன்.